நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அரசு அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் மக்களிடையே நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் உள்ள சுஷ்மா ஸ்வராஜ் பவனில் 2022ஆம் ஆண்டு பணியில் இணைந்த உதவி செயலாளர் நிலையிலான 181 IAS அதிகாரிகளிடம் நேற்று கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், அதிகாரிகள் தேசமே முதன்மை என்ற கொள்கையை தங்கள் வாழ்நாளில் குறிக்கோளாக கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சமுதாயத்தில் நடக்கும் முன்னேற்றங்களுக்கு உந்து சக்தியாக செயல்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். திறமையான நிர்வாகம், குடிமக்களுக்கான வாழ்க்கை தரம் உயர்வு ஆகியவற்றின் மூலமே புதிய இந்தியா என்பது முழுமை பெறும் என்று பிரதமர் கூறினார். மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் narendramodi நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். தில்லியில் உள்ள நித்தி ஆயோக் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நித்தி ஆயோக் துணைத் தலைவர் சுமன் பெரி, பிரதமரின் முதன்மைச் செயலாளர் PK Mishra மற்றும் பொருளாதார நிபுணர்கள் பலர் பங்கேற்றனர். 2024-25 நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பொது பட்ஜெட் வரும் 23ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இது narendramodi மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டாகும். முக்கிய பொருளாதார மற்றும் சமூக முடிவுகள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களில் ஆரோக்கியமான விவாதங்களை நடத்த வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிர மாநில சட்டமன்ற கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்றார். உறுப்பினர்கள் மக்களின் நலனுக்காக உழைக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். தற்பொழுது நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களின் நடவடிக்கைகளுக்கு வருத்தம் தெரிவித்த அவர், அவையில் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று அரசியல் கட்சிகளை கேட்டுக்கொண்டார். அவையில் விவாதம் என்பது ஜனநாயகத்திற்கு முக்கியமானது என்று கூறிய ஜெகதீப் தன்கர், விவாதத்தில் பங்கேற்காமல் இருப்பது வேதனை அளிப்பதாக கூறினார். ஜனநாயகத்தின் மூன்று தூண்கள் பொறுப்புகளை உணர்ந்து ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மியான்மரில் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டுள்ள இந்தியர்களை விடுதலை செய்ய வேண்டும் என அந்நாட்டு வெளியுறவு அமைச்சரும் துணை பிரதமருமான யூ தன்சிவிடம் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். பிம்ஸ்டெக் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் தில்லியில் நேற்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தின் ஒரு பகுதியாக மியான்மர் வெளியுறவுத்துறை அமைச்சர் யூ தன்ஸ்வியுடன் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சுக்கள் நடத்தினார். அப்போது சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்படும் ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனையை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசித்ததாகவும், எல்லையில் ஸ்திரத்தன்மையை உருவாக்க வேண்டியதன் அவசியம் குறித்து விவாதித்ததாகவும் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மியான்மரில் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டுள்ள இந்தியர்களை விரைவில் விடுவிக்க வேண்டும் என்று தாம் வலியுறுத்தியதாகவும், மியான்மரில் ஜனநாயகம் மலரும், அதற்கு இந்தியா தொடர்ந்து தனது ஆதரவை அளிக்கும் என்று தெரிவித்ததாகவும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் அக்னி வீரர்களுக்கு மத்திய ஆயுத காவல் படையின் காவலர் பதவியில் 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என மத்திய தொழில் பாதுகாப்பு படை தலைமை இயக்குநர் நினா சிங் அறிவித்துள்ளார். அக்னிவீர் திட்டத்தின் கீழ் இராணுவத்தில் சேர்ந்து 4 ஆண்டுகள் பணியாற்றும் வாய்ப்பு இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த திட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கு மத்திய ஆயுத காவல் பிரிவில் காவலர் பணியிடங்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநர் தெரிவித்துள்ளார். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை செய்திருப்பதாகவும் நினா சிங் கூறியுள்ளார். காவலர் தேர்வுக்கான உடற்தகுதி தேர்வில் இருந்து முன்னாள் அக்னி வீரர்களுக்கு விலக்கு அளிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. இந்த வழக்கில் மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தமது கைதை எதிர்த்து அவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஜூலை 12ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவித்திருந்தது. இந்த வழக்கில் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது. ஜாமீனில் விடுதலையான கெஜ்ரிவால் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு ஜூன் 2ஆம் தேதி மீண்டும் திகார் சிறையில் சரணடைந்தார்.